மெரினா பீச்சில் டிராபியுடன் போட்டோஷூட் நடத்திய ஸ்ரேயாஸ், பேட் கம்மின்ஸ் வேடிக்கை பார்த்த ரசிகர்கள். ipl இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இறுதிப் போட்டி இன்று நடைபெற உள்ள நிலையில் shreyas Iyer மற்றும் பேட் கம்மின்ஸ் இணைந்து டிராபியுடன் போட்டோஷூட் நடத்தியுள்ளனர். நடப்பு ஆண்டுக்கான ipl இரண்டாயிரத்து இருபத்து நான்கு கிரிக்கெட் தொடர் கடந்த மார்ச் இருபத்திரண்டாம் தேதி பிரமாண்டமாக தொடங்கியது. சென்னையில் தொடக்க விழா நிகழ்ச்சியுடன் தொடங்கிய இந்த பதினேழாவது சீசனின் முதல் போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிகள் மோதின. இதில் சிஎஸ்கே வெற்றி பெற்றது. இதேபோன்று நடைபெற்ற ipl இரண்டாயிரத்து இருபத்து நான்கு தொடரின் கடைசி லீக் போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிகள் மோதின. பெங்களூருவில் நடைபெற்ற இந்த போட்டியில் ஆர்சிபி வெற்றி பெற்று பிளே ஆஃப் சுற்றுக்கு சென்றது. இதன் மூலமாக சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியானது மூன்றாவது முறையாக இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. இதில் ஒரு முறை சாம்பியனானது. ஒரு முறை இறுதிப் போட்டியில் தோல்வி அடைந்து வெளியேறியது. இன்று நடைபெறும் ipl இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இறுதிப் போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை எதிர்கொள்கிறது. நடப்பு ஆண்டுக்கான ipl இரண்டாயிரத்து இருபத்து நான்கு தொடரில் இரு அணிகளும் இரண்டு முறை மோதியுள்ளன. இந்த இரண்டு முறையும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியே வெற்றி பெற்றிருக்கிறது. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான முதல் போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியானது நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த போட்டியை தொடர்ந்து இரு அணிகளும் முதல் குவாலிஃபயர் சுற்று போட்டியில் மோதின. இதில் கொல்கத்தா அணி எட்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இரு போட்டிகளிலும் kkr வெற்றி பெற்ற நிலையில் தற்போது மூன்றாவது முறையாக இரு அணிகளும் மோதுகின்றன. இந்த போட்டி ipl இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இறுதிப் போட்டி. சென்னையில் நடைபெறும் இந்த போட்டியானது மழையால் பாதிக்கப்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. நேற்று சென்னையில் பரவலாக பெய்த மழையின் காரணமாக kkr அணியானது பயிற்சி போட்டியை ரத்து செய்தது. இந்த நிலையில் தான் இரு அணி கேப்டன்களும் நேற்று ipl இரண்டாயிரத்து இருபத்து நான்கு டிராபியுடன் போட்டோஷூட் நடத்தியுள்ளனர். சென்னை மெரினா பீச்சிற்கு சென்ற ஸ்ரேயாஸ் மற்றும் கம்மின்ஸ் இருவரும் டிராபியுடன் போட்டோஷூட் நடத்தியுள்ளனர். இது தொடர்பான புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.